Praise the Lord. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல நாம் பார்க்கிறோம், அவர் மேல எப்படி நாம் தைரியமா இருக்கிறோம். அதற்கு உதாரணம் என்ன சொல்லலாம்னா, அவருடைய சித்தத்தின்படி நாம் கேட்டு அவர் நமக்கு செய்வார், அவர் நமக்கு செவி கொடுத்திருக்கிறார் என்று அந்த நம்பிக்கையிலே நாம் உறுதியாய் இருக்கிறோமே என்றால் நாம் கர்த்தர் பேரில் தைரியமாய் இருக்கிறோம் என்று அர்த்தம். பிரியமானவர்களே, நம்ம ஒரு காரியத்தை ஆண்டவரிடத்துல கேட்டிருப்போம். ஒரு சில நேரம் அவர் அமைதியா மௌனமா இருப்பார் பாருங்க. ஒரு சில நேரம் அவர் தாமதமா இருப்பார். ஒரு சில நேரம் உடனே நமக்கு அதற்கான பதில் நமக்கு கிடைக்கும். பிரியமானவர்களே, ஆண்டவர் எப்ப தெரியுமா மௌனமா இருப்பாரு? நம்ம கேட்கிற ஒரு காரியம் நமக்கே சந்தேகம் வரும். நம்ம இதை ஆண்டவர்கிட்ட கேட்டா அவர் செய்வாரோ, இது ஆண்டவருடைய விருப்பம் தானா, இல்ல நம்ம சுயமா நம்ம கேட்கிறோமான்னு அப்படி சந்தேகம் வருகிற எல்லாவற்றிற்கும் கர்த்தர் மௌனமா தான் இருப்பார். பிரியமானவர்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கே சந்தேகம் வருதுன்னா அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம்னு அர்த்தம் பாருங்க. ஆனால் அதற்கு மாறாக நமக்கு அதுல தைரியம் இருக்கிறது, இது ஆண்டவருடைய சித்தம் தான், அவருக்கு பிரியமானதுதான் சொல்லி அவரிடத்துல நாம் கேட்கும் பொழுது அதுல நம்ம உறுதியா இருப்போம், கர்த்தர் இதற்கான காரியத்தை வாய்க்க பண்ணுவார்னு. அந்த நம்பிக்கை தான் அவர் மேல நமக்கு இருக்கிற தைரியம். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு விசுவாசிக்கு மனுஷங்க மேல இருக்கிற தைரியத்தை விட கர்த்தர் மேல இருக்கிற நம்பிக்கையில ஒரு தைரியம் வேணும் பாருங்க. ஒரு சில மனுஷர்களை நம்ம சொல்லுவோம் பாருங்களேன், இக்கட்டுல தைரியமா இவங்கள்ட்ட உதவி கேட்கலாம், இக்கட்டுல தைரியமா இவங்கள்ட்ட இவ்வளவு பணம் வேணும், இதை எனக்கு செஞ்சு தாங்கன்னு தைரியமா அவங்கள்ட்ட கேட்கலாம்பா, அவங்க செய்வாங்கன்னு சொல்லி மனுஷரை நம்ம நம்பி இருப்போம். ஆனா எத்தனை முறை நம்ம மனுஷங்கள்ட்ட கேட்டு நிறைய முறை நமக்கு தோல்விதான் வந்திருக்குது தானே. ஆனால் கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டு அதன்படி அவர் செய்கிறார். பிரியமானவர்களே, அதற்கு அவர் பதிலளிக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம எத்தனை பேருக்கு அதுல தைரியம் இருக்கிறது? ஆண்டவர் எனக்கு செய்வார்னு சொல்லி எத்தனை பேர் நாம் உறுதியா இருக்கிறோம்? நாம உறுதியா இருக்கிறோம்னா மற்ற மனுஷங்க பின்னாடி நம்ம போக மாட்டோம் பாருங்க. இன்றைக்கு நிறைய பேரு நம்ம ஜெபத்துல நம்ம கேட்டுருவோம், ஏசப்பா இதை செஞ்சு தாங்கன்னு நம்ம ஜெபத்துல வைப்போம். ஆனா அதே மனுஷங்க என்ன தெரியுமா செய்வாங்க? மற்ற மனுஷங்க பின்னாடி போயிருவாங்க. இங்க ஜெபத்திலையும் வைப்பாங்க, ஆனா கர்த்தருக்கு பிரியமோ இல்லையோ மனுஷனுடைய உதவியும் தேடி நாடி ஓடி போயிருவாங்க பாருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு திட்டத்தையே வச்சிருப்பாங்க. ஒரு உதாரணமாக ஒரு 10,000 ரூபாய் தேவைன்னு வச்சுக்கோங்களேன். ஏசப்பா எனக்கு இந்த 10,000 ரூபாய் வேணும்னு கேட்க மாட்டோம். ஆனா அதற்கு மாறாக இந்த 10,000 ரூபாய் கடனா ஒருத்தவங்கள்ட்ட இப்படி கேட்க போறேன் ஏசப்பா, அவங்க மனசுல பேசுங்க, அவங்க எனக்கு நான் கேட்ட உடனே எனக்கு தந்துடணும், டக்குன்னு எனக்கு அந்த பணம் கிடைச்சிடணும், அவங்க மனசுக்குள்ள நீங்க பேசுங்க, இடைபடுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபம் இப்படியாக தான் இருக்கும் பிரியமானவர்களே. ஆனா நம்ம அப்பா எப்படி தெரியுமா விரும்புகிறாரு? தன்னுடைய பிள்ளை வேற யார்கிட்டயோ போய் கேட்கிறது அல்ல, என் பிள்ளை ஏன்ட்ட கேட்கணும்னு சொல்லி ஏசப்பா விரும்புகிறார் பிரியமானவர்களே. அதுதான் அவருடைய விருப்பம். அதனாலதான் அவர் அப்பா நம்ம பிள்ளைன்னு அந்த ஒரு புத்திர சுவிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் பிரியமானவர்களே. இன்றைக்கு நாம் ஜெபிக்கிற ஜெபம் வீணாய் போகாது. நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் அது ஒவ்வொன்றும் ஒரு விதையாய் காணப்படுகிறது பிரியமானவர்களே. இந்த ஜெபத்தின் விதைக்கான பலனை நாம் கூடிய சீக்கிரத்தில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் நம்மளை காக்க வைக்கிறாரா? நாம் காத்திருப்போமே, அவருடைய பாதத்துல காத்திருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். ஏற்ற நேரத்துல ஏற்றதையே நமக்கு பதில் தருவார் பிரியமானவர்களே. ஏனால் அவருக்கு தெரியும் நமக்கு எப்ப எதை தரணும்னு சொல்லி. அதனால அப்பா மேல சந்தேகப்படாதீங்க, ஏசப்பா மேல தைரியமா இருங்க. எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார், தேவைகளை அவர் சந்திப்பார். உங்க குடும்பத்துல இக்கட்டுல இருக்கிறீங்களா? ஏசப்பாவை நோக்கி பாருங்க, மனுஷனை நோக்கி வேண்டாம் பிரியமானவர்களே. நம்ம ஏசப்பாவை நோக்கி பார்க்கும் பொழுது நமக்கான மனிதர்களையே ஆண்டவர் எழுப்புவார் பிரியமானவர்களே. நமக்கு எப்ப உதவி வேணுமோ அதற்கான மனிதர்களை கர்த்தரே நமக்கு ஏற்படுத்துவார். அதுதான் அப்பாவோட வேலை. அதனால என்ன சூழ்நிலையானாலும் நம்ம ஏசப்பாவை நோக்கி பார்ப்போம். அவர் நமக்கு செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். நம்ம விண்ணப்பத்திற்கான பதிலையும் தருவார். இந்த வார்த்தை நிமித்தம் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.